Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு Suriya வந்து நன்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா meiyazhagan திரைப்படத்துல வந்து உலகநாயகன் Kamalhaasan இரண்டு பாடல்களை பாடியிருக்காரு. ஸோ அது தொடர்பாக Suriya இன்னைக்கு போட்டிருக்கிற ட்வீட் பார்த்தோம்னா, overwhelmed by with gratitude, huge thanks to Ulaganayagan Kamalhaasan Anna for lending his iconic voice to Meiyazhagan songs. His lilting tone has woven a spell of nostalgia that transports us to a world of emotions. Honored and humbled by your love and support, Anna பார் சித்தா அப்படின்னு போட்டிருக்காரு. ஏன்னா உலகநாயகன் வந்து நம்ம சிவகுமார் சாரை வந்து எப்போதுமே அண்ணன்னு சொல்லுவாரு. ஆஹ் சிவ இவர்கிட்டையும் சூர்யாட்டையும் ஆஹ் நான் உன்னோட சித்தப்பான்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் அண்ணா பார் சித்தா அப்படின்னு போட்டிருக்காரு. ஒரு பக்கம் ஆஹ் இந்த படம் Kanguva விசஸ் Vettaiyan அப்படின்னு இருந்தது. Vettaiyan வந்து ரிலீஸ் ஆகட்டும் அப்படின்னு அவர் ஒதுங்குறாரு. ஒரு பக்கம் ரஜினி ரசிகர்கள் வந்து கண்ணா புண்ணான்னு அபியூஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் இவர் உலகநாயகனுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. உலகநாயகன் ரசிகர்கள் வந்து க- சூர்யாவுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டா பல பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் Suriya ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அன்ஹாப்பி. என்ன காரணம்னா, இந்த மாதிரி ஒரு ஆளுங்க கிட்ட எல்லாம் நமக்கு பேச்சு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு, நம்ம டேட்டை மாத்தி அப்படின்னு அவங்க அப்செட்ல இருக்காங்க. அவங்க வந்து ஞானவேல் ராஜா மேல கொலவெறியில இருக்காங்க. பட் எது எப்படி இருந்தாலும் முன்னூத்தி கோடி ரூபாய் உள்ள பட்ஜெட்டை வந்து கிளாஷ்ல ரிலீஸ் பண்ண முடியாது. அப்படியே ரிலீஸ் பண்ணாலும் ஏதாவது பெரிய ஃபெஸ்டிவலா இருந்தா பண்ணலாம். ஒருவேளை தீபாவளிக்கு பண்ணலாம். Amaran விசஸ் Kanguva ன்னு வந்தாலும் வரலாம், அல்லது நவம்பர் பதினாலு சோலோவா வரலாம். அது என்னங்கிற முடிவை இன்னொரு ரெண்டு நாள்ல வந்து ஆஹ் படக்குழு அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி Suriya பேசியிருந்தார். நேத்திக்கு சூர்யாவும் பேசியிருந்தார், ஞானவேல் ராஜாவும் பேசியிருந்தாரு. ஆஹ் Suriya வந்து உலகநாயகனுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். Kanguva மாபெரும் வெற்றி பெற நம்முடைய வாழ்த்துகள். மலையாள இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய அளவு அந்த செக்ஸ் ஸ்கேண்டில் அது வந்து ஏகப்பட்ட பேர் வந்து மா குற்றச்சாட்டு வந்திருக்கு அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல. அதுல வந்து ரெண்டு கேஸ் வந்து நடிகர் ஜெயசூர்யா மேல பாஞ்சிருக்கு. அதற்கு ஜெயசூர்யா வந்து ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதுல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அஹ் என்னுடைய பிறந்த நாளை வாழ்த்துனவங்க எல்லாருக்கும் நன்றி. என்னோட பர்சனல் கமிட்மெண்ட்னால இப்ப நான் அமெரிக்கால இருக்கேன். கடந்த ஒரு மாதம் ஒரு மாதமாக இந்த தவறான குற்றச்சாட்டுகள், ஃபால்ஸ் அலிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் குற்றச்சாட்டு, தவறான பாலியல் குற்றச்சாட்டுகள் காரணமாக நான் ரொம்ப வந்து ஷேட்டர்ட் அப்படின்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி அஹ், நான் வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க போறேன், என் லீகல் டீம் வந்து இது சார்பாக அவங்க மூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆஹ் அதாவது ஃபால்ஸ் நியூஸ் வந்து a lie always travel faster than truth, but I believe truth will prevail.
நான் வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ என் வேலையை முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்துருவேன், சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பேன், என் மீது சுமத்தப்பட்டுள்ள தவறான குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரி, let those who have not sinned throw stones but only at those who have sinned. அதாவது இதுவரை குற்றமே செய்யாதவர்கள் யாரா இருந்தாலும் கல்லெறியுங்கள், ஆனால் குற்றம் செய்தவர்கள் மீது கல்லெறியுங்கள்னு முடிச்சிருக்காரு. பைபிள்ல சொல்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு வசனத்தை சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்பதான் லைவ்ல வந்து Rajinikanth அவர்கள்ட்ட வந்து அவர் கார்ல உட்கார்ந்துருக்காரு, ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. அதுல வந்து மலையாள திரையுலகில வந்து பெரும் புயலை கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அப்படின்னு கேட்கிறாங்க. ஹேமா கமிட்டியா? ஆஹ் ஹேமா கமிட்டி மாதிரியே தமிழ்லையும் ஹேமா கமிட்டி அமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஹேமா கமிட்டியா, எனக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாது அப்படின்ட்டாரு. அப்புறம் வந்து உங்களை பத்தி Karthi வந்து மூத்தவர்களுக்கு வழிவிடணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டாங்க. Karthi யா இல்ல Suriya? அவருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் ஆஹ் ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொன்னாரு. அதாவது இவர் தான் மூத்தவர் தான் இளையவர்களுக்கு வழிவிடணும். இவர் போய் துரைமுருகனோட ஃபங்க்ஷன்ல போய் மூத்தவர்கள் கிளாஸ்ல வந்து ஏற்கனவே பாஸ் ஆகி டாக்டரேட் படிச்சவங்க எல்லாம் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க, வழிவிட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னாரு. ஸோ இவர் தான் இளையவர்களுக்கு வழிவிட்டு தமிழ் இண்டஸ்ட்ரியுடைய ஒரு பெருமையான படமான Kanguva க்கு வழிவிட்டு இருக்கணும். பட் ஆனா இவர் வழிவிடாம இவரோட படத்தை ரிலீஸ் பண்ணதுனால Suriya பெருந்தன்மையோட அவர் நான் வேற ஒரு டேட்டுக்கு வரேன்னு அவர் ஒதுங்கிட்டாரு. ஸோ இவர் வந்து ஹேமா கமிட்டினா என்னன்னே தெரியாதுங்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஹேமா கமிட்டியை பத்தி தெரியும். அவர் வேணா சொல்லலாம், இந்த ஹேமா கமிட்டியை பத்தி அவரோட கருத்து என்னன்னு சொல்லலாம், அல்லது இந்த மாதிரி ஒண்ணு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவையா அப்படின்னா அது சம்பந்தமா அவர் கருத்து தெரிவிக்கலாம். பட் வந்து அவர் எனக்கு அப்படி ஒரு கமிட்டி இருக்கிறதே தெரியாது அப்படின்னு சொல்றது வந்து நல்லா இல்லை. It's not in good taste. Vijay நடித்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி திரைக்கு வரும் கோட் திரைப்படத்துடைய அட்வான்ஸ் புக்கிங் பிரமாதமா இருக்கு. இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லா ஆரம்பிக்கல, அங்கங்க சில தேட்டர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. உலக வேர்ல்டு வைடு பிரமாதமா ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வேர்ல்டு வைடு ஓவர்சீஸ் வந்து பதினெட்டு கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு. மிக பிரமாதமான கலெக்ஷன் இது. அதே மாதிரி இந்தியால வந்து ஏழு லட்சம் டிக்கெட், அதாவது மூணு லட்சம் டிக்கெட் வித்திருக்கு, ஏழு கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு. ஸோ இதுவரை வந்து கர்நாடகால மூணு கோடி, தமிழ்நாட்டுல ஒரு கோடி, கேரளால ஒரு கோடி, அந்த லெவல்ல பெரிய லெவல்ல வசூலாயிருக்கு. ஸோ அதாவது அட்வான்ஸ் புக்கிங் படம் வர்றதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் புக்கிங்கே இருபத்தஞ்சு கோடி ரூபாய் இருக்கு. இதுவரைய வந்த எல்லா தமிழ் படங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த படங்களுடைய எல்லா ஓப்பனிங் ரெக்கார்டையும் இந்த படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி பீட் பண்ணிடும். அட்வான்ஸ் புக்கிங்கே இவ்வளவு பெருசா இருக்கு. நிச்சயமாக நூறு கோடி ரூபாய்க்கு மேல ஓப்பனிங் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை ஈஸியா பண்ணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கமல் எனும் கலைஞன் நடிகர் நாசர், நடிகர் இயக்குனர், நடிகர் சங்க தலைவர், தயாரிப்பாளர் நாசர் அவர்களுடைய பேட்டியுடைய அடுத்த பகுதி. கமல் எனும் நடிகரிடமிருந்து இன்னும் வெளிப்படாத அல்லது தமிழ் சினிமா அதிகம் பயன்படுத்தி கொண்டிராத பரிமாணங்கள் என்று நீங்கள் நினைப்பவை எவை? கமல் எப்போதும் தன்னை முழுமையான படைப்பாளியாகத்தான் கருதி கொண்டிருக்கிறார். மிகச்சிறிய வயதில் நடிக்கத் தொடங்கி நடன நடிகராக, நடன இயக்குனராக, பின்னர் சிறு சிறு வேடங்களில் நடித்திருக்கிறார். பல மொழிகளில் நடித்திருக்கிறார். கதை எழுதி, இயக்கி, நடித்து, பாடல் பாடி என சினிமாவின் அனைத்து கிளைகளிலும் அவர் தனது கால் தடத்தை பதி-, பதித்து உச்சம் தொட்டிருக்கிறார். மற்ற நாடுகளில் உருவாகிற சினிமா சார்ந்த எந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் இந்தியாவில் முதலில் தெரிந்து கொள்பவராக அவர் இருக்கிறார். சினிமாவில் அவர் தொடாத, வெளிப்படாத துறையே இல்லை என்றுதான் சொல்வேன். ஓவர்சீஸ் மார்க்கெட்டை உருவாக்குனதுல மிக முக்கிய பங்கு உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு உண்டு. அபூர்வ சகோதரர்கள், அதே மாதிரி நாயகன், இந்த மாதிரி படங்கள் மூலமாக அவர் அதற்கு வித்திட்டார். நாயகன் படம் தான் முதல் முறையாக அமெரிக்க திரையரங்குகளில் திரையிடப்பட்ட, அதாவது தென்னிந்திய திரைப்படம், தி-, அதாவது அமெரிக்காவின் திரையரங்குகளில் திரையிடப்பட்ட முதல் படம் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் நாயகன். அமெரிக்காவில் நூறு திரையில் திரையிடப்பட்ட முதல் படம் விஸ்வரூபம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்களில் அதிக வசூல் செய்த படம் விஸ்வரூபம் அப்படிங்கிற பெருமையை அந்த படம் பெற்றது. ஸோ இந்த வெளிநாடுகள் அப்படிங்கிறப்ப குறிப்பா அமெரிக்கால வந்து, அஹ், அந்த படம், அஹ், வெளிவந்த பொழுது அவர் நேரடியா உலகநாயகன் கமல்ஹாசனே அமெரிக்கா போய் அந்த, அந்த மக்களெல்லாம் சந்திச்சு அந்த படத்தை வந்து திரையிட்டு, அந்த திரையிடுறதுக்கு பின்னாடி அவங்களெல்லாம் கேள்வி கேட்டு அவங்கெல்லாம் பதில் சொல்லி, அவர்களுடைய கேள்விகளுக்கு உலகநாயகன் பதில் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா மாதிரி நடந்தது. நான் வந்து இதை ஒரு தனி வீடியோவாவே போட்டிருக்கேன். அமெரிக்கால வந்து நாயகன் வெளியீடு, கமல் போனது, அங்க ய-, யார் வீட்டுல அவர் டின்னர் சாப்பிட்டாரு, அதுக்கப்புறம் எங்க போனாருங்கிறத வந்து ஒரு, ஒரு முழு வீடியோவா, ஒரு தனி எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவாவே நான் போட்டிருக்கேன். அஹ் ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே வர்றோம். இதெல்லாம் ஒரு ரெக்கார்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அபூர்வ சகோதரர்கள் தான் சி-, சிங்கப்பூர்ல, சிங்கப்பூர் மலேசியால மூடி இருந்த திரையரங்குகளை திறக்க காரணமா இருந்தது.